Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீதிமொழி 10:4. சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். பிரியமானவர்களே, சாலமன் எங்கே சொல்லுகிறார்? சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை உண்டாக்கும், சோம்பர் கையினாலே வேலை செய்கிறவன் ஏழையாவான் என்று சொல்லுகிறார். இன்றைக்கி சுறுசுறுப்பு அநேகருடைய வாழ்க்கையில் இல்லாத ஒன்றாய் காணப்படுகிறது. சுறுசுறுப்பு என்று சொன்னால் விடாமுயற்சி, அவர்கள் நாடினதான அந்த இலக்கை அடையும்படியாக பிரயாசப்படுவது, இப்படி அநேக அர்த்தங்களை அந்த வார்த்தைக்குள்ளே அடங்கி இருக்கிறது. இன்றைக்கி சுறுசுறுப்புள்ளவர்களை தேடினாலும் கண்டுபிடிப்பது கடினமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிறதான இளைஞர்கள் படிக்கிறார்கள், பல பட்டங்களை பெறுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து முன்னோக்கி செல்ல விடாமுயற்சி இல்லாதவர்களாய் காணப்படுகிறார்கள். படிக்கிறார்கள், என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை என்னை தேடி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் வெளியே போய் முயற்சி பண்ணுகிறது இல்லை. தங்களுடைய படிப்புக்கு தகுந்த ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது இல்லை. வீட்டில் இருந்து தங்களுடைய கண்களுக்கு எட்டுகிற தூரத்தில் சுழன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்த விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறதில்லை. நிற்கிற இடத்துல நின்று நான்கு பக்கம் சுற்றி பார்க்கிறார்கள். இங்கே ஏதாகிலும் என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இருக்கிறதா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை அடைய வேண்டுமே என்று சொல்லி நிற்கிற இடத்துல நின்று பார்க்கிறார்கள். ஆனால் சுறுசுறுப்பாக செயல்படாதவர்களாக, விடாமுயற்சியாக செயல்படாதவர்களாய் காணப்படுகிறார்கள். விடாமுயற்சி அவருடைய வாழ்க்கையில் இல்லை. ஆனால் சில இளைஞர்களை பாருங்கள், அவளை படிப்பு முடிந்த அடுத்த நாளே ஏதோ ஒரு வேலைக்கு கையில் கிடைக்கிறதான ஒரு வேலைக்கு போய் விடுகிறார்கள். அவருடைய படிப்பு முடியும் போதே நாலா பக்கங்களிலும் எங்கேயாவது வேலை கிடைக்கிறது என்று வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். படிப்பு முடித்த அடுத்த நாளே ஏதோ ஒரு வேலையில், ஒருவேளை படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் இருக்கலாம், வாழ்வாதாரத்துக்கு உதவியான ஒரு வேலையில் போய் இணைந்து கொள்ளுகிறார்கள். அங்கே வேலை செய்து கொண்டே அதுக்கு அடுத்தபடியாக தங்களுடைய படிப்புக்கு தகுந்த உயர்ந்த வேலையை, ஊதியம் அதிகம் கிடைக்கிறதான வேலையை தேடுகிறார்கள். அப்படியே படிப்படியாக முன்னோக்கி போய்கொண்டே இருக்கிறார்கள். சில இடங்களில் அந்த இளைஞருடைய உண்மை, விடாமுயற்சி, அவருடைய அவங்க கரங்களில் கொடுக்கப்பட்ட வேலையை அவள் உத்தரவாதத்தோடு செய்கிறது, உண்மைத்தன்மை, நேர்மை எல்லாவற்றையும் பார்த்து அந்த கம்பெனிலே படிப்படியாக உயர்கிறார்கள். அல்லாவிட்டால் வேறு இடங்களில் போய் அவர்கள் விரும்புகிறதான அந்த படியை எட்டி பிடிக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை அடைகிறார்கள். ஆனால் சிலர் அப்படியே இருந்து விடுகிறார்கள். அப்படியே இருந்து விடுகிறதுனால அவருடைய வாழ்க்கையில் நன்மை இல்லை.
பாருங்க, ஒரு இளைஞர் இதே போல தான் படித்து விட்டு அவர் வீட்டிலே இருந்து வேலைகளை தேடி கொண்டிருந்தாராம். அப்போ ஒரு பெரியவர் சொன்னாராம், தம்பி நீ இப்போ வெளியே போய் படிச்சுட்டு வந்திருக்கிற, கொஞ்சம் வெளியே போய் வேலை தேடலாமே, நீ இங்கே இருந்தால் எப்படி உனக்கு வேலை கிடைக்கும் அப்படி சொல்லி அவரை அனுப்பினார். அவர் பட்டணத்துக்கு போய் ஒரு விடுதியில் தங்கிவிட்டு காலையில் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாராம். அப்போ ஒரு நொண்டி காகத்துக்கு, கால் உடைஞ்ச காகத்துக்கு வேறொரு காகம் கொண்டு சாப்பாடு கொடுக்கறதை, உணவு கொடுக்கறத ஜன்னல் வழியாக பார்த்தாராம். பார்த்துட்டு சொன்னாராம், இந்த நொண்டி காகத்தையே ஆண்டவர் போஷிக்கிறாரே, என்னையும் போஷிப்பாருன்னு சொல்லி போன வேகத்தில் திரும்ப வந்து விட்டார். அந்த பெரியவர் கேட்டார், ஏப்பா போன இடத்துல வேலை கிடைக்கும் இல்லையா, போன வேகத்தில் வந்து விட்டாயே? இல்லை இல்லை, நான் பார்க்கும்போது ஒரு நொண்டி காகத்துக்கு வேறொரு காகம் சாப்பாடு கொடுத்தது, அதனால் எனக்கும் எனக்கு தேவையான சாப்பாடை இறைவன் தருவார் என்கிற நம்பிக்கையோடு நான் வந்து விட்டேன், நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு வேகமாக பேசினேன் நான். அப்போ அந்த பெரியவர் கேட்டாராம், தம்பி நீ அந்த நொண்டி காகமாக இருக்க விரும்புகிறியா, இல்லை அந்த நல்ல காகமாக இருக்க விரும்புகிறாயா? மற்றவருடைய கை எதிர்பார்க்கிற ஒரு நபராக இருக்கிறாயா, இல்லை மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக செயல்பட விரும்புகிறாயா என்று கேட்டாராம். எவ்வளோ உண்மை பாருங்க. இன்றைக்கி அநேக இளைஞர்கள் அப்படியே தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். முன்னோக்கி செல்ல விருப்பமற்றவர்களாக சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது சோம்பர் கையினால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், தரித்திரன் ஆவான் என்று சாலமன் அழகாக சொல்லுகிறார். பாருங்க, இன்றைக்கு அநேகர் உலக பிரகாரமான காரியத்திலும் இப்படி தான் இருக்கிறார்கள். ஆவிக்குரிய காரியத்திலும் சோம்பேறிகளாகவே இருக்கிறார்கள். சீக்கிரமாக எழும்பி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதில்லை, வேதவசனத்தை வாசிக்கிறதில்லை, ஆலயத்தை குறிக்கப்பட்ட நேரத்தில் போகிறதில்லை, ஆலயத்து போகாமல் இருக்கிறார்கள். போனால் காலதாமதமாய் போகிறார்கள். இந்த பாடல் ஆராதனைலாம் முடிந்து செய்தி வேளையில் போகிறார்கள், அல்லது ஆமேன் போடும்போது போகிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆவிக்குரிய நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருப்பார்கள். தாமதமாக போனால் எதை தான் பெற்றுக்கொள்ள முடியும்? எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் ஆராதிக்க முடியாது, ஆண்டவரை பாட முடியாது, ஆண்டவருடைய வார்த்தையை சரிவர கேட்க முடியாது. அந்த போதகர் ஏதோ ஒரு செய்தியை ஒரு தலைப்பில் அவர் பேசி கொண்டிருப்பார். இவளுக்கு காலதாமதமாய் போகும்போது அந்த முதற் பகுதி அவளுக்கு தெரியாது, பின்பகுதி மாத்திரம்தான் புரியும். அதில் உள்ள முழுமையை பெற்றுக்கொள்ள முடியாதவளாக இருப்பார்கள். ஆகையினாலே அவர்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் ஒரு முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதவளாய் காணப்படுவார்கள். காரணம் சோம்பல். நான் சாலமன் சொல்லுகிறாரு, சோம்பல் தூங்கி விழ பண்ணும், அசதியானவன் பட்டினியாக இருப்பான் என்று சொல்லுகிறார். நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று சாலமன் சொல்லுகிறார்.
எறும்பிடத்தில் அநேக நன்மையான காரியங்களை நான் கற்றுக்கொள்ள முடியும். அது நல்ல சுறுசுறுப்பான எறும்பு. அந்த எறும்பிடத்தில் போய் இந்த ஞானத்தை கற்றுக்கொள் என்று சாலமோன் சொல்கிறார். பிரியமானவர்கள், இந்த கால வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட ஒருவேளை சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது வேலை தேடி கொண்டிருக்கலாம், அல்லது வீட்டிலே இருந்து சோம்பலாக உட்கார்ந்து இருக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் சாலமோனை கொண்டு இந்த கால வேளையில் ஆண்டவர் சொல்வது, சுறுசுறுப்புகளுடைய கை செல்வத்தை உண்டாக்கும். நீங்கள் செல்வத்தை சேர்க்க வேண்டுமானா, ஐஸ்வர்யத்தை பெற வேண்டுமானா, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டுமானா, ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கிருபைகளை வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானா, வேத ஞானம் உள்ளவளாக மாற வேண்டுமானா, ஆண்டவர் ஆராதிக்கிற ஒரு மனிதனாக திகழ வேண்டுமானா, உங்களுடைய வாழ்க்கையில் சுறுசுறுப்பு மிக தேவையாய் காணப்படுகிறது. சுறுசுறுப்புகளுடைய கை செல்வத்தை உண்டாக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சுறுசுறுப்பு மிக தேவை. அந்த சுறுசுறுப்பை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த கால வேளையில் ஆண்டவரே உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். சுறுசுறுப்புகளுடைய கை செல்வத்தை உண்டாக்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, சோம்பர் கையினால் வேலை செய்கிறவன் தரித்திரனாவான், ஏழை ஆவான் என்று சாலமோன் சொல்லுகிறாரப்பா. எங்களை ஆண்டவருக்கு சுறுசுறுப்பு உள்ளவளாக மாற்றுவீராக, விடாமுயற்சி உள்ளவளாக எங்களை மாற்றுவீராக. ஆண்டவருக்கு தொடர்ந்து எங்களுடைய லக்கை அடையக்கூடிய கிருபைகளை எங்களை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற யாராகிலும் ஆண்டவரை சோம்பர் கையாக வேலை செய்கிறவர்களாக இருப்பார்கள் ஆனால், அல்லது கர்த்தாவே அப்பா தாங்கள் ஆண்டவர் ஆசைப்படுகிறதை கர்த்தா பெற்றுக்கொள்ள கூடாதவர்களாக இருப்பார்கள் ஆனால், ஆண்டவர் தொடர்ந்து முன்னோக்கி செல்லக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். அப்பாவுடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.